Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல கிளி பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 20 பாயிண்ட்ஸ் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கு டேக் ப்ராடக்ட்ஸ் வந்து டேக் பண்ணியிருக்கேன். பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் டேக் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா ஆன்லைன் அந்த டேக் கிளிக் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கம்மியான காஸ்ட்லியே ஆஃபர்ல உங்களுக்கு அதெல்லாம் வந்துட்டு ஆஃபர்ல நீங்க அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ப்ராடக்ட் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்ல கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போலாம். கிளி உலகில் மிக அழகான பறவைகளில் ஒன்று கிளி ஆகும். கிளி ஒரு செல்ல பறவை ஆகும். பொதுவாக கிளிகள் நாம் பேசுவதை திரும்ப பேசும் திறன்கள் கொண்டவை. பொதுவாக கிளிகள் மரப்பொந்துகளில் வாழும். கிளிகள் பச்சை, மஞ்சள், சிவப்பு, பஞ்சவர்ணம் போன்ற பல்வேறு நிறங்களில் இருக்கும். விதைகள், பழங்கள், தானியங்கள் மற்றும் தாவரம் சார்ந்த பிற உணவுகளும் கிளிகளின் முக்கிய உணவாகும். கிளிகளின் சராசரி ஆயுட்காலம் 50 ஆண்டுகள் ஆகும். கிளிகள் வளைந்த அலகு கொண்டவை. கிளி பொதுவாக உணவுகளை காலால் பிடித்து உண்ணும். கிளிகள் மிகவும் புத்திசாலித்தனமான பறவைகளில் ஒன்றாகும். கிளிகளை வீட்டின் செல்ல பிராணியாக வைத்து வளர்ப்பார்கள். கிளிகள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் கோபம் அதிகம் வரும் பறவையாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டேக் பண்ண ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆஃபர் ப்ரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.